மேடையில் இருக்கிற இம்மாண்ணன் அண்ணன் அவங்களுக்கும் என்னுடைய மகிழ்சு வார்த்தைகள் ஏன்னா நிறைய யங் டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து தொடர்ந்து வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நல்ல விஷயங்கள் பண்ணிருக்காரு இந்த இந்தஸ்ட்ரியில் ரொம்ப நல்ல விஷயம் எங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க அந்த அந்தனிதாஸ் அண்ணன் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இங்கே இருக்கிறது அண்ட் மேடம் பயங்கர இன்ஸ்பை இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன் ஸோ அவங்க இருக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்டு கல்பனா அம்பேத்கர் நல்லா இருந்தது ஓகே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அண்ட் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அறிவுக்கு வந்து பிறந்தநாள் நல்ல தான் சார் அறிவு வந்து காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் பண்ணுறப்ப தான் ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ண அறிவை உதய தான் நான் பார்த்தேன் அறிவு வந்து ஃபஸ்ட்டு பாடினதே வந்து அம்பேத்கருடைய அந்த வாழ்க்கை வரலாறு அவர் வந்து பாடினார் எனக்கு ஃபஸ்ட் டைமாக என்ன சொல்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு கலை இலக்கியங்களில் கலை இலக்கியத்தை அரசியல் படுத்தணும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு எய்மாக இருந்தது அப்படி தான் சினிமாவுக்குள்ளேயே வந்தோம் ஸோ கலை இலக்கியங்களை அரசியல் ஓடியும் ஆக்கணும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஸோ கலை மக்களுக்கானது நம்ம பயன்படுத்துகிற கலை அது அரசியல் தன்மையோட இருக்கணும் அப்படின்றது தான் யோசனை ஸோ அந்த யோசனைக்குள்ள இருக்கிறவங்க கூட ஒன்னு சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு தான் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் அந்த அடிப்படையில் அறிவு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாக நான் வந்து பார்க்குறேன் இந்த இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் வந்து இந்த மியூசிக் படிவத்துல அதுவும் மொழி ரீதியாகவும் சரி அறிவு வந்து ஏற்படுத்தின தாக்கம் வந்து மிகப்பெரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே அறிவு முன்னாடி வந்து பாடி காட்டின அறிவு அதிலேருந்து இருக்கிற கிட்ட இருக்கிற ஒரு மாற்றத்தை நான் தொடர்ந்து அவன் கூடவே இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அண்ட் வந்து காலாவில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து அவனுக்கு எழுதுனா ஒரு பெரிய சாங் ஒன்று எழுதுனா அதுவும் வந்து ஒரு போராட்ட பாடல் தான் அது அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது கால திரைப்படங்களில் அண்ட் அந்த அவன் வந்து எழுதின காஸ்ட்லெஸ் கலெக்டிவ்ல அறிவு எழுதின பாடல்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல்களை வந்து எழுதியிருந்தான் அந்த எனக்கே பாடலாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அறிவு சில பாடல்கள் அதில் வந்து எழுதியிருக்கான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அப்போ தான் அறிவுடைய அந்த லிரிக் அந்த அரசியல் தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க முடிஞ்சது அந்த அறிவுக்கு ஒரு அரசியல் தன்மை இருந்தது இங்கே என்ன பார்க்கறதுக்கு முன்னாடியே அறிவும் பாபா அம்பேத்கருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு மாணவனாக இருந்தது வந்து எனக்கும் அறிவுக்கும் ஒரு பெரிய நெருக்கத்தை வந்து உண்டாக்குச்சு ஸோ அது அதன் அடிப்படையில் தான் அறிவு கூட ரொம்ப நெருங்க முடிஞ்சது ஆனால் அதே நேரத்துல அரசியல் தன்மையை அரசியல் கருத்துக்களை எப்படி வந்து எளிவு வடிவமாக மாக்கி மெயின் ஸ்ட்ரீம் பிளாட்ஃபார்ம்ல வந்து ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்றது இது ஒரு பெரிய சவால் ஆக்சுவலி இப்ப நான் திரைப்படம் எடுக்க வரப்போ கூட வந்து நம்ம கதை அப்புறம் நம்ம யோசிக்கிற அரசியல் தன்மை வந்து இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுமா இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்றதே வந்து சந்தைப்படுத்துதல்ல தான் மெயின் போக்கஸ்ஸா இருக்குது அண்ட் வந்து அதை வந்து வணிகம் மயமாக்குதல் இல்லை வந்து அது வணிகத்துக்கு உட்பட்டு இருக்கா சந்தைப்படுத்துறவர்கள் யாரு சந்தையில யார் பொருளும் வாங்குறது இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படி இருக்குறப்போ சந்தையாளர்கள் அடிப்படையா கொண்ட அரசியல் தன்மைகள்ல விஷயங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்த காலகட்டத்துலதான் எங்களுடைய வாழ்க்கை அதாவது திரைப்படத்திலும் சரி இசை வடிவங்களும் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ அப்படி வந்து அறிவு வந்தப்போ அறிவு உடைய ஸ்டைல் இருக்குல்ல வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் வெளிப்படுத்துதல் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிற ஒரு லாங்குவேஜாக இருந்தது அண்ட் உலக அளவுல இன்னைக்கு வந்து இந்திய ஆர்டிஸ்ட் அண்ட் இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் அண்ட் ரேப் இது வந்து வந்து பயங்கர பாப்புலர் மியூசிக்காக இருக்கிறதுனால ஒரு பாப்புலர் மியூசிக்கோட வடிவத்துல அறிவு பாடுறதுனால அது ஒரு பாப்புலர் மீடியம் ஒரு பாப்புலர் ஆடியன்ஸ்க்கு வந்து ஈஸியா அது கனெக்ட் ஆச்சு சோ அப்படி ஈஸியா கனெக்ட் ஆகிறப்போ அறிவு பாடுற பாடல்கள் இருக்கிற அரசியல் தன்மையும் வந்து அவங்க கிட்ட போயிட்டு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சுது இது ரொம்ப முக்கியமானதான் நான் வந்து பார்க்குறேன் சோ ஒரு மீடியம் கையாளுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மீடியம் வந்து ஏற்கனவே இங்க பாப்புலரா இருக்கு அந்த மீடியம்குள்ள நம்ம விரும்புற அரசியல் தன்மையை அதோட மீடியத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அப்ளை பண்றப்போ இங்க இருக்கிற எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகுறதை வந்து என்னால வந்து ஈஸியா பார்க்க முடிஞ்சது அப்படிதான் அறிவுக்கு வந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப சாதாரணமா இது வந்து கிடைச்சிடாது சோ அதுக்கு முன்னாடி நிறைய பாப்புலர் மீடியம்ல இல்லாம நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் வந்து இங்க வந்து அதுக்கு அதுக்கு வந்து முக்கிய முக்கிய முக்கியமான முக்கியமான காரணம் உதாரணம் வந்து கே குணசேகரன் ஐயா நம்ம வந்து சொல்லலாம் வந்து தலித் சுப சொல்லலாம் பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க ஆனா அந்த பாடல்கள் எல்லாமே வந்து சம சூப்பரா இருக்கும் ஆனா ஆடியன்ஸை போயிட்டு வந்து ரீச் ஆயிருக்காது சோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமலேயே இருந்தது ஒரு மெயின்ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மியூசிக் இல்லாத மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸை கனெக்ட் பண்ண முடியாத தனிசை கலைஞர்கள் எக்கச்சக்கமா இருந்தாங்க ஸோ ஆனால் வந்து வேர்ல்ட் லெவலில் பார்க்குறப்ப தனி இசை கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்தது ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தது அவங்களால முடிஞ்ச பாடல்களை பாட முடிஞ்சது குறிப்பாக வந்து பிளாக் இசை கலைஞர்களை நம்ம வந்து இதில் வந்து நிறைய ஆஃப்ரிக்கன் மியூசி மியூசிஷியன்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் கென்ட்ரி கிளாமர்ல வந்து எக்கச்சம் பியான்ஸ் கென்ட்ரி கிளாமரு அண்ட் இவங்களாம் தான் நமக்கு பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க கென்ட்ரி கூட இப்போ ரீசெண்டான ஒரு விஷயம் ஒரு சாங் கூட வந்தது அண்ட் அவங்கள பார்க்குறப்ப வந்து நமக்கு பயங்கர பொறாமையாக இருந்தது அவங்க பில்லியன்ஸ் கணக்கில் மக்களை ரீச் பண்ணாங்க பெரிய அளவில் அந்த பாடல்கள் சந்தைப்படுத்தப்பட்டது மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவில் ரீச்ல இருக்கிறாங்க ஆனால் வந்து நம்மளால ஏன் இது இங்கே வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கேள்வியை நோக்கி தான் இந்த என்ன சொல்கிறது இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து போச்சு இன்றைக்கி வந்து அறிவு கேஷ்லெஸ் கலிவு கலெக்டிவ்ல வந்து பாடினதுக்கு அப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதுல வந்தாங்க நிறைய பேர் பாடினாங்க அப்படியே வந்து மெயின்சிம் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க மெயின்சிம் சினிமாவில் இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பிச்சாங்க குறிப்பா அறிவு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய படத்துல வந்து ஒரு பாடல் வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அண்ட் தனுஷ் அவர்கள் வடசென்னை படத்துல வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது அண்ட் என்னுடைய திரைப்படங்கள்ல அறிவு தொடர்ந்து எழுதுறது நீயே ஒளி அப்படின்ற பாட்டு சாப்பாட்டா பரம்பரில் வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மக்கள் கிட்ட ஈஸியா போய் சேர்ந்து ஸோ அவனுடைய திரைப்பட பாடல்களும் கூட வந்து பாடல்களும்ப்ட அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலையும் வந்து கம்ப்ரமைஸ் பண்ணாம வந்து அதை ஈஸியா இலகுவா மக்கள் கிட்ட ஈஸியா ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ஒரு கை தேர்ந்தவனா மாறி இருக்குதுன்னு நினைக்கிறப்ப வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த அறிவோட மிக முக்கியமான பாடலாம் நான் நினைக்கிறது வந்து கள்ள மௌனி கள்ள வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது அந்த கள்ள வந்து பயங்கரமா அந்த வேர்டை வந்து அது ஒரு இந்தியன் மியூசிக்ல வந்து வெளியே வந்து நாங்க தான் இதுலதான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீளம்ல தான் ஆனா அந்த வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது ஆஃப்டர் ப்ரொடியூஸ் பண்ணிருந்தான் அந்த பாட்டை அந்த வந்து சக்சஸ்ஃபுல்லான சாங் அந்த இடத்துல இருந்து தான் அறிவுக்கு வந்து இன்னொரு ஒரு முகம் வந்து தெரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல நிறைய சாங் பண்ணிருந்தான் ஆனா அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்தி மியூசிக்ல வந்து என்ஜாமி பாட்டு வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணுச்சு அண்ட் அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து சந்தோஷ் நாராயணன் ப்ரொடியூசரா இருந்தது அண்ட் தீயோட அவங்க பாடினது அதோட சேர்ந்து அறிவுடைய எழுத்து இருக்குல்ல அது ரொம்ப சாதாரணமான எழுத்து இல்லை அந்த எழுத்தை வந்து ஒரு தலைமுறையுடைய ஒரு பல தலைமுறைகளுடைய குரல்களை வடிவத்தை என்ன சொல்றது ஒரு பெரிய அரசியல வந்து வார்த்தைகளை மாற்றி குழந்தைங்க கிட்ட கூட ஈஸியாக ரீச் பண்ண முடிய அளவுக்கு வந்து அதுல ஒரு பெரிய ஒர்க் வந்து நிகழ்ந்தது ஆனா அதன் பிறகு அந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள்லாம் வந்து அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது அவன் வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான் அதுல இருந்து வெளியே வரத்துக்கு உண்மையிலேயே பயங்கர ஸ்ட்ரகிள்ல இருந்தான் அந்த ஸ்ட்ரகிள்கான பதில் தான் இந்த பனிரெண்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன் அவன் லைஃப்ல அவனுக்கு அவன் ரொம்ப சென்சிட்டிவானவன் ஈஸியா எமோஷ்னலா ஆயிடுவான் ரொம்ப ரொம்ப இப்ப பாடல்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு தீப்பொரு மாதிரி பயங்கரம் ஹார்புல்லா பாடுவான் ரொம்ப இமோஷனலா லவ் அப்படிலாம் இருக்கிறான்ல ஆனா வந்து நே பார்த்தா சின்ன குழந்தைதான் அவன் ஆனா வந்து அடி நம்ம தாளாட்டி அடி ஓகேடா ஓகே ஓகே விடுறா ஒண்ணு இல்லடா ஒண்ணு இல்லடா அவளுக்கு வந்து அப்படியே அழகா இலவா புரிய வச்சு இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா இதை நம்ம பேஸ் பண்ணிதான் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி ஏன்னா சமூகத்துல நிறைய இஷ்யூக்கள் நடக்குது நிறைய பிரச்சனைகள் நடக்குது நம்ம வந்து ரியாக்ட் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே பண்ண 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 வந்து என்னன்னா நம்ம டைல்யூட் ஆகிட்டே இருக்கிறோம் ஏன்னா நம்ம கோபப்படுறது மூலமாகவோ இல்ல வந்து உணர்ச்சி வசப்படுறது மூலமாவோ இல்லை வந்து நம்ம விரும்புற மாதிரியான ஒரு சமூகம் இங்க வந்து அமைந்துருமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஆனா அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லவே இல்லை மனிதர்கள் வந்து பல வித்தியாசமான எண்ணங்களும் உணர்வுகளும் கொண்டவர்கள் அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கேட்டகரியில வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியாது அறிவு ரொம்ப அவங்க இருந்து எல்லாரையும் பார்ப்பான் அவனை மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பான் அப்படி அப்படி எல்லாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல சோ அப்படி இருக்கிறப்ப வந்து அறிவுக்கு நிறைய அவனுடைய பர்சனல் லைஃப்ல அந்த அவனுடைய மனதுல நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு அந்த நிறைய பிரச்சனைகள் வரப்போ அவன் வந்து இந்த மியூசிக் வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான் டலோக்கெல்லாம் வந்து அறிவு வந்து ஒரு டைம்ல வந்து யோசிக்க ஆரம்பிச்சான் ஆனா வந்து அறிவு வந்து தொடர்ந்து என்கிட்ட அடிக்கடி வந்து அவன் பேசுவான் அவனுடைய வேலை என்னன்றதை மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் அவங்க வந்து ஷேர் பண்ணிருக்கேன் இது ஏன் முக்கியமான வேலை நம்ம ஏன் இதை பண்ணணும் நம்ம பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க இது இன்னொருத்தர் வந்து பண்றதுக்கு வந்து எவ்வளவு காலம் ஆகும் சோ இது அப்படி நம்மளால விட்டு போயிட முடியாது இது ஒரு ஃபைட் தான் இந்த ஃபைட் வந்து சாதாரண ஃபைட் கிடையாது இது வந்து பல நூற்றாண்டு காலமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் நானு பாபா சாஹ் அம்பேத்கர் வந்து இது ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பாரு இந்தியாவுடைய வரலாறு என்பதே வந்து பௌத்தத்துக்கும் பார்ப்பனியத்துக்குமான போர் அப்படின்னு சொல்லுவாரு சோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போர் இது இந்த போர்ல வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி வந்து நம்ம நிக்கிறோம் நம்ம இல்லைனாலும் வேற ஒருத்தர் வருவாங்க ஆனா நமக்கு ஒரு ஸ்பேஸ் இப்ப கிடைச்சிருக்கு அந்த ஸ்பேஸ் நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம விரும்புற நம்ம நினைக்கிற ஜனநாயக ஜனநாயக தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்மளால முடிந்தளவுக்கு நம்மளுடைய ஆட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் மேக்சிமம் வந்து எனக்கும் அறிவுக்குமான டிஸ்கஷன் இருக்கும் அண்ட் அந்த அதை வந்து அறிவு வந்து தன்னுடைய இந்த இர பனிரெண்டு பாடல்களை உருவாக்கி நிறைய பாட்டு வச்சிருக்கா அதுல பன்னெண்டு மட்டும் தான் இப்ப வந்து ரிலீஸ் பண்றான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எப்படி பன்னிரெண்டு பாடல்கள் இவனால வந்து உருவாக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு இது அவனுடைய போராட்டம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவனால வந்து மியூசிக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதுல வந்து ப்ரூவ் பண்ணிருக்கிறான் அந்த வந்து அவன் வந்து அவன் எழுதி இருக்கிறான் அவனையும் மெட்டமைச்சிருக்கிறான் அண்ட் வந்து இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தனியா எல்லாம் நின்று இருக்கிறான் இது எல்லாமே அவனே வந்து தேர்ந்தெடுத்தது சோனி மியூசிக் கிட்ட போனதும் அவனுடைய கால் தான் அவனுக்கு நிறைய பேர் வந்து அவங்க கேட்டாங்க ஆனாலுமே வந்து சோனி மியூசிக் கூட நம்ம போனோம் அப்படின்ற எடுத்தது அவனுடைய கால் தான் சோ இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அண்ட் வந்து அவனுடைய வளர்ச்சியில ரொம்ப முக்கியமான காலகட்டமா நான் பாக்குறேன் நானு இந்த பன்னிரெண்டு பாடல்கள்ல பல பாடல்கள் பல விதமா மக்களுக்கு கொண்டு போய் சேரும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் எனக்குமே வந்து பிடிச்சது வந்து அந்த ராசாத்தி பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் நான் அவங்ககிட்ட சொன்ன கேட்டவனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அதுல அத நீ அத என்ன சொல்றது மியூசிக் அந்த ஃபீமேல் சிங்கர் யூஸ் பண்ணதா இருக்கட்டும் அந்த லிரிக் வந்து பயங்கரமா அது ஒரு ரொம்ப என்னோட எனக்கு ஈஸியா வந்து அது கனெக்ட் ஆச்சு அப்புறம் வந்து சார்பாக பாடல் வந்து பயங்கரமா இருந்தது ஸோ நிறைய பாடல்கள் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல வந்து அவன் கொடுத்துருக்கான் அண்ட் வந்து நிச்சயமா இது வந்து மக்களுக்கு மிக நெருக்கமான ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோனி டெஃபினட்டா இது வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க அவங்க கிட்ட ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு அண்ட் பெரிய மக்கள் வந்து சோனி நிறுவனத்தோடு அந்த சோனி மியூசிக்கோட வந்து நெருங்கிய ஒரு உறவோடு இருக்கிறாங்க அதனால நிச்சயமா அந்த பன்னிரெண்டு பாடல்கள் பல பலவிதமாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அறிவோட போராட்டத்துக்கு இது ஒரு முதல் படியாக தான் நான் நினைக்கிறேன் நான் இது ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இதில் அறிவுக்கு நிறைய நிறைய கத்துப்பா அப்படின்னு நினைக்கிறேன் அறிவு வந்து ரொம்ப எக்ஸ்பிரசிவா இதுல வந்து ஒர்க் பண்ணிருக்கான் இதுல வந்து நிறைய கத்துக்கிற இடமும் இருக்கு இதுல கிடைக்கிற விமர்சனங்களை வந்து சரியா நீ வந்து எடுத்துக்கோ ஏன்னா வந்து விமர்சனங்கள் மட்டும்தான் ஒரு கலைஞனை வந்து சரியா பண்படுத்தும் விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் நான் சொல்றேன் எதிர்மறையான விமர்சனங்களை பத்தி நமக்கு எப்பவுமே கவலை இல்லை அது ஜஸ்ட் அப்படி இக்னோர் பண்ணிட்டு நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும் அந்த ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நம்ம ஏத்துக்கிட்டு நம்முடைய கலையை பண்படுத்துவதற்கு மக்களை மக்களிடம் சென்று நம்முடைய கலை சரியான அளவுல சேருவதற்கு நம்ம வந்து கரெக்டா மேடையா நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு மேடையா இது உன்னுடைய முதல் மேடையா இது இருக்கிறதுல எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ட் சந்தோஷம் இந்த நேரத்துல அறிவு கூடவே இருக்கிற சில தோழர்கள் இருக்கிறாங்க பாலச்சந்திரன் இருக்கிறான் கார்த்தி இருக்கிறான் அண்ட் வந்து அறிவு வந்து இப்ப கல்பனா நிறைய பேர் இருக்கிறாங்க அண்ட் வந்து அறிவை வந்து இந்த ஒரு அவன் பண்ண ஸ்டிள் அவங்களை வந்து இவனை வந்து கைவிட இவர்கள் எல்லாரும் அவங்களுக்கு என்ன வந்து இந்த நேரத்துல வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அறிவு இல்லை அவனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி இந்த ஸ்டேஜ் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் வந்து அறிவோட அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய இறங்குகளுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அந்த ஊடகத்தாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நடுவில் இந்த இதை வந்து சரியான அளவில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்ம நம்புறோம் அண்ட் ரொம்ப மகிழ்ச்சாரு பெரிய ரொம்ப சந்தோஷம் அண்ட் வந்து உன்னை பார்த்து நிறைய பேர் வந்து வரணும் நிறைய பேரை வந்து கலை மக்களுக்கானதான் மாத்தணும் மக்க கலை சரியான அளவு பயன்படுத்தி இது வந்து நம்ம விரும்புகிற சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலைக்கான முதல் படியா அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் ஜெய்ஹிம் நன்றி ஜெய்ஹிம் தேங்க்யூ